தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரிய உறுப்பினர் பதிவு முகாமை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி டூவிபுரம் பகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொழிலாளர்கள் உறுப்பினராக பதிவு செய்யும் சிறப்பு முகாமை மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். அமைச்சர் கீதா ஜீவன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமில் தொழிலாளர் நலத்துறையின் உதவி ஆணையர் KS Anand Prakash உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் வருகை தந்த பயனாளிகளுக்கு விண்ணப்ப படிவங்களை வழங்கியதுடன் அவர்கள் குறித்த விவரங்களை கணினியில் புகைப்படத்துடன் பதிவேற்றம் பணிகளை மேற்கொண்டனர்.
அமைப்பு சாரா நலவாரியத்துல தொழிலாளர் நல வாரியத்துல பதிவு செய்வதற்கான சிறப்பு முகாம் தூத்துக்குடி முகாம். இந்த தூத்துக்குடி தொகுதியில் உள்ள அத்தனை பேருக்குமே இது வந்து விளம்பரப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த வாரியத்துல பதிவு செய்யறவங்க குறிப்பா தையல் கலைஞர்கள், சலவை தொழிலாளர்கள், மெக்கானிக், கார் மெக்கானிக், அந்த ரிப்பேர் செய்யற அந்த தொழிலாளர்கள், அதுபோல நமக்கு கட்டுமான தொழிலாளர்கள், உப்பள தொழிலாளர்கள் போன்ற அந்த தொழிலாளர், வீட்டு வேலை செய்யும் பணியாளர்கள், ஒரு கடையில வேலை செய்யும் பணியாளர்கள், தெருவோர கடை வச்சிருக்கோம் அந்த வியாபாரிகள் எல்லாத்துக்குமே தனித்தனியா நலவாரியம் இருக்குது. அந்த நலவாரியங்களை நீங்க அந்தந்த நலவாரியங்களை பதிவு செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுனால இன்னைக்கு நம்முடைய விளம்பரப்படுத்தி நம்முடைய தொழிலாளர் நலத்துறையின் மூலம் இந்த முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இதுல வந்து அவங்க வந்து நமக்கு பிள்ளைங்களுடைய கல்வி உதவித்தொகை வாங்கிக்கலாம், திருமண உதவித்தொகை, அதுபோல 60 வயசு ஆன பின்பு அவங்களுக்கு பென்ஷன் தொகை வரும். 60 வயசு ஆயிட்டாலே அந்த முதியோர் உதவி பென்ஷன் மாதிரி உங்களுக்கு நலவாரிய அந்த உதவித்தொகை, பென்ஷன் உதவித்தொகை வரும், மகப்பேறு உதவித்தொகை. அப்புறம் ஒருவேளை அவங்க அந்த விபத்துலயோ ஏதோ அந்த மாதிரி மரணம் ஏற்படும் போது அதற்கும் ஒரு ரூபாய் எவ்வளவு அதுக்கு இப்ப கட்டுமான தொழிலாளர் அந்த தொழில் அந்த பணி செய்யும்போது இறந்தா அவருக்கு 8 லட்சம் ரூபாய் உண்டு. அந்த மாதிரி இப்ப பனை தொழிலாளர் நல வாரியம்னா அந்த மாதிரி அந்த 8 லட்சம் ரூபாய் அவங்க வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு அமைப்பு சாரா தொழிலாளர் நலத்துக்காக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட வாரியங்கள் இதெல்லாம். ஏன்னா அரசு அலுவலர்கள் அவங்க எல்லாம் வந்து அமைப்பு சார்ந்த தொழில் செய்யறவங்க. இந்த மாதிரி அமைப்பு சாரா பல்வேறு தொழில் செய்யறவங்களுக்கும் ஒரு உதவி செய்யணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட நல வாரியங்கள். இதுல யாரு இன்னும் உறுப்பினர் ஆகாம இருக்கீங்கன்னா உறுப்பினர் ஆகும்போது அவர்களுக்கு உதவிகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை அவங்களுக்கு பின்பு அந்த தொகை கிடைக்கிறதுக்கு இன்னார நியமனம் செஞ்சு இன்னைக்கு என் பிள்ளைய போடுறேன், என் வீட்டுக்கார போடுறேன்ற மாதிரி பதிவு செஞ்சுக்கலாம். அதுக்காக இந்த முகாம் நடக்குது.
கலைஞர் மகளிர் உதவி
திட்டம்.
இது வந்து நம்ம மகளிர் உரிமை தொகை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முதலமைச்சர் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறாங்க. ஜூலை 15ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை கேட்டு தகுதியுள்ள பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே அன்னைக்கு ஜூலை 15ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் நமக்கு 10,000 முகாம்கள் நடத்தப்படும் முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால தகுதியுள்ள பெண்கள், அந்த ஏழை எளிய பெண்கள், மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்கப்பட்டு விடுபட்டவங்க, இல்ல நான் விண்ணப்பிக்கவே இல்லை, போன தடவை என்னுடைய நிறைய பேருக்கு தரவுகள் இல்லைன்னு வந்துருச்சு, சரியா பதிவாகாம இருந்தது, அவர்கள் எல்லாம் இந்த முகாமை பயன்படுத்தி கொண்டு அதை விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் சொன்னது போல நீங்க அன்னைக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
10,000 இடம்னா என்ன மாதிரி?
10,000 முகாம் கடந்த முறை நடந்தது இல்ல, ஸ்கூல்ல நடக்குது, தாலுகா அலுவலகத்துல நடக்கும். அது மாதிரி அது வந்து நம்முடைய ஆட்சித் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டு அறிவிப்பாங்க. எல்லா ஆட்சித் தலைவர்களும் அந்தந்த மாவட்டத்துல எந்த இடத்துல அந்த முகாம் நடக்கிறதுன்றத சொல்லுவாங்க.
அன்னைக்கு அதுக்கப்புறம் அதுக்கு டெட்லைன்?
அது அக்டோபர் மாசத்துக்குள்ள உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால மகளிர் உரிமை தொகை முகாம் வந்து அந்த ஜூலை 15ஆம் தேதி. அது மட்டுமல்லாமல் பிற, அதாவது தங்களுடைய மின் இணைப்பு பெயர் மாற்றம் பண்ணணும், இந்த வரி பெயர் மாற்றம் பண்ணணும், சொத்து பெயர் மாற்றம், அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுமே அன்னைக்கு விண்ணப்பிக்கலாம் அதே முகாம்ல.
அந்த ரேஷன் கடையில வந்து இந்த கைரேகை வைக்கிறாங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
ஒன்றிய அரசு வந்து அது என்ன சொல்றது, நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்கிற டார்ச்சர்ல அதுவும் ஒண்ணுங்க. கட்டாயம் கைரேகை வைக்கணும். அந்த 35 கிலோ அரிசி வாங்குறவங்க, AAY card வச்சிருக்கிறவங்க கட்டாயம் வைக்கணும். AAY கார்டுக்கு தனியா பில்லு போடணும், தமிழ்நாடு அரசு கொடுக்குற பணத்துக்கு தனியா பில்லு போடணும்ட்டு ரொம்ப வலியுறுத்தி செய்ய வைக்கிறாங்க. நம்மளுடைய மாண்பு முதலமைச்சருக்கு இந்த கவனத்தை எடுத்து சென்றிருக்கோம். மாண்பு அமைச்சருக்கு கொடுத்து சொல்லியிருக்கிறோம், அதிகாரிகளுக்கெல்லாம். அவர்களும் நாங்க பேசுறோம், ஒன்றிய அரசு உள்ள அதிகாரி. ஏன்னா ஒரு கார்டு பதிவு பண்ண 15 நிமிஷம் ஆகுது. அப்ப அந்த பொருள் வாங்குறதுக்கு மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த ஒரு நாள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கார்டு இல்ல 100 கார்டு தான் போட முடியுது. அப்போ வியாபாரிகளும் அந்த விற்பனையாளர்களும் கஷ்டப்படுறாங்க. அதனால இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு.